முள்ளங்கியை சாப்பிட மாட்டேன்னு அடம் பண்ணுற அத்தனை பேர் வாயிலும் இன்னைக்கு முள்ளங்கியை சாப்பிட வைப்போங்க. Welcome to Raji Akka kitchen. ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் முள்ளங்கி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்கள கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு முள்ளங்கி ரெசிபியை செஞ்சு அவங்க அத்தனை பேரையும் சாப்பிட வைப்போம். இதுதான் இன்றைக்கி நம்மளோட டாஸ்க்கு. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊற வைக்கும்போது ரொம்ப தண்ணியை கரெக்டான லெவல் வைங்க. தண்ணி நம்ம ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணவும் நம்ம வேண்டாம். இப்போ அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து முள்ளங்கியை 4 3ஆக கட் பண்ணி குட்டி குட்டியாக சேர்த்துக்கோங்க. இது அத்தனையும் நம்ம அரைக்க போகிறோம். அரைக்கும் போதும் தண்ணி சேர்க்காதீங்க, முள்ளங்கியில் இருந்தும் தண்ணி அதிகமாக விடும். பாசிப்பருப்பை சேர்க்கும் போதும் தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பை சேர்த்து அரைங்க. இல்லைன்னா மாவு ரொம்ப தண்ணி ஆகிடும். அது தண்ணி ஆயிடுச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறதையும் நான் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் 2 கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு அளவு, அதையும் குட்டி குட்டியாக அரிஞ்சிட்டேன். இப்போ பெரிய வெங்காயத்தை எடுத்து அந்த தலை பக்கத்தை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இதையும் க்யூப் க்யூபாக ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி நம்ம எல்லாம் அரைக்க தான் போகிறோம். ஸோ பெருசு பெருசாகவே அரிஞ்சு போட்டு மிக்சி ஜாரை மூடி நல்லா கொர கொரன்னு இல்லாமல் நல்லா மைய அரைச்சிருங்க. இப்போ மூடி போட்டு நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துருவோம். இப்போ மைய அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன், தண்ணி தயவு செஞ்சு சேர்க்காதீங்க சேர்க்காதீங்கன்னு. இப்போ இது கூட ஊற வச்சிருக்க பாசிப்பருப்பில் இருக்கிற தண்ணியையும் ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்துட்டு வெறும் பருப்பை மட்டும் சேர்த்து இதையும் நல்லா மைய அரைங்க. அடுத்த ஸ்டேஜ் அதுதான். இது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நமக்கு தெரியாமல் தண்ணி சேர்த்துட்டோம், நம்ம தண்ணி சேர்த்தனால மாவு ரொம்ப நீத்து போச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க. இதை அப்படியே ஒரு எண்ணெய் சட்டியில் போட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் மூணுத்தையும் சேர்த்து நல்லா கிண்டுங்க. தண்ணி போயிட்டு நல்லா மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் நான் சொல்கிறபடி செய்ய ஆரம்பிங்க. அடுத்தது இப்போ நான் வந்து இன்றைக்கி நான் சூடு பண்ண போகிறது கிடையாது. இதை பச்சையாகவே கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குது, அதனால் பச்சையாகவே நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், முள்ளங்கி கீரையும் நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி முள்ளங்கியோட கீரையை அப்படியே சேர்த்துருக்கேன். இதில் இதையும் சேர்த்திங்கன்னா இதையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க அவங்களால. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக கொடுத்துருங்க, அவ்வளோதான். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போது இதை மாவு எல்லாமே பார்த்திங்கன்னா தண்ணியாக தெரியுது. ஒன்று சேர்க்கறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவை சேர்த்து மாவு பிசையணும். சப்போஸ் நீங்கள் தண்ணியாக இருக்குன்னு சூடு பண்ணுறீங்க அப்படின்னா அதுவே நல்லா சுருண்டு வந்து மாவு ஆகிடும். அதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு அதை நல்லா பிசைஞ்சு அது கூட கோதுமை மாவு கீரையை சேர்த்து பிசைய ஆரம்பிங்க. இதே ஸ்டேஜ் வந்துடும். இப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணாலும் டேஸ்ட் வைஸ் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. இது கொஞ்சம் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அது கொஞ்சம் நமக்கு அடுப்பில் வச்சு கிண்டி கொஞ்சம் நேரம் டைமாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதுவும் ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சுத்தமாக முள்ளங்கி சேர்த்துருக்கோங்கிறத கண்டே பிடிக்க முடியாது யாராலையும். இப்போ மாவு நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ தேவையான அளவு வாசனை இல்லாத எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து மேலே கொஞ்சோண்டு தடவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. இதுக்கப்புறம் நான் எப்பொழுதுமே தொடுமாவுக்கு மைதா தாங்க எடுப்பேன். கோதுமையோட மைதாவை எடுத்து தொட்டு பண்ணிங்கன்னா மாவு நல்லா ஒட்டாமல் வரும். இது கொஞ்சம் கீரையெல்லாம் சேர்த்துருக்கோங்கிறனால கொஞ்சம் வந்து நமக்கு தடிமனாக தெரியும். கீரையை நல்லா குட்டி குட்டியாக அரைஞ்சி சேர்த்துட்டிங்க அப்படின்னா சுத்தமாக நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. கீரை நமக்கு மாவு திரட்டும் போதும் ஈஸியாக இருக்கும். இப்போ சப்பாத்தி மாவை நல்லா திரட்டிட்டு ஷேப்பை வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஷார்ப்பான எட்ஜ் உள்ள டப்பா வச்சு அமர்த்தி எடுத்துட்டு எக்ஸஸாக இருக்கிற மாவு எல்லாத்தையும் எடுத்துட்டிங்கன்னா ஷேப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு பார்க்கும்போது நல்லா முழு முழுன்னு ரவுண்டாக இருக்கும்போது விரும்பியும் சாப்பிடுவாங்க. நல்லா தின்னாக பண்ணிவிட்டு தோசைக்கல்ல சூடு பண்ணி கொஞ்சமாக நெய் சேர்த்து தோசைக்கல் சூடு ஆறுனதுக்கப்புறம் சப்பாத்தியை போட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்திங்கன்னா சுட சுட முள்ளங்கி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஊறுகாய் இல்லைன்னா தயிர் வச்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாவு பேலன்ஸ் இருக்குன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து 2 நாள் கழித்து கூட நீங்கள் சாப்பிட்லாம். பச்சையாக எல்லாமே நம்ம சேர்த்துருக்கனால அன்னைக்கு பிசைஞ்ச மாவு மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் எந்த சேஞ்சஸும் இருக்காது, சூப்பராக இருக்கும். முள்ளங்கி சேர்த்துருக்கோனுங்கிறத இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை பார்த்ததுக்கப்புறம் தாங்க கண்டுபிடிப்பாங்க. இத்தனை வருஷமாக நான் இப்படி தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். என் சாப்பிடாத என் பொண்ணையும் நான் சாப்பிட வச்சிட்ருக்கேன். பசங்களை சாப்பிட வைக்கிறதுக்கு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம யோசித்து ஒன்று ஒன்றையும் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. பசங்களை ஏமாற்றி சாப்பிட வைக்கிறதுக்கு நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா ரெசிபிஸையும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்து பசங்களை சாப்பிடாத பசங்களையும் சாப்பிட வைங்க. இதை செய்கிறது தாங்க இந்த சேனலோட மெயின் வேலை. அதே சமயத்தில் நமக்கும் வேலை ஈஸியாக முடியணுங்க, அதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ ஒவ்வொரு சப்பாத்தியாக சொன்ன மாதிரியே ப்ரொசீஜர் படி செஞ்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகும். பாருங்கள், சப்பாத்தி பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you.